ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு நீயே கதி என்று உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும், உன்னிடம் பேசாமல் கோபத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும், உன்னுடைய ஆழ்மன சக்தியால் காந்தம்போல் ஈர்க்கப்பட்டு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். உன் மனதார நீ யாரை நினைக்கிறாயோ அவரை இந்த பிரபஞ்சம் உனக்கு உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எது நினைத்தும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கை இப்படியே இருக்கிறதென்று கவலை கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று கிடைக்க வேண்டும் என்று கர்மா இருக்கிறதோ அது நிச்சயமாக கிடைத்தே தீரும். என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்களுக்கு உரியதை கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபொழுதும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் மனதார யாரை நினைக்கிறாயோ, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யார் உன் காலடி தேடி வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யார் உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அவரே உன் ஆழ்மன சக்தியால் காந்தம்போல் ஈர்க்கப்பட்டு உன்னை நாடி வருவார். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. ஒரு எலுமிச்சை கனியை எடுத்து அதில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு அதோடு உன்னுடைய பெயரையும் எழுதி ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது என்ற எண்ணை எழுதி பிரிங் லவ் டுகெதர் என்று எழுதி உன்னுடைய பூஜை அறையில் அந்த எலுமிச்சை கனியை வைத்துவிடு. இருபத்து நான்கு மணி நேரம் கழித்து அந்த எலுமிச்சை கனியை எடுத்து இரண்டாக அறுத்து பிழிந்து தூக்கி எறிந்துவிடு. யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவரே உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் அதிலிருந்து இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படும் என்பதை சாயப்பா உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளம்.